போய் இந்த பேயில போனே காட்டில இருக்கு நீங்க. சி
பார்க்கும்போதே கொம்டின்னு வருது.
எரிச்சலா இருக்கு எனக்கு அவனை.
ஏன்னு
அவன் மூஞ்சி சொல்லக்கூடாது நம்மளுக்கு.
சும்மா சொல்லு.
அசிங்கமா இருக்கும்.
அசிங்கமா இருக்கும். எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
அப்ப அவனை பேசுனாலே எனக்கு கோவம் தான் வருது.
பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு பாரு.
யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு.
இல்ல கஜினி சீக்வன்ஸ்.
கஜினி சீக்வன்ஸா? அட லூசு பையில.
யாரு?
நீதான்.
சரி ஒத்துக்கிறேன்.
எரும மாடு இந்த புள்ள தின்னு சவ போட்டு இருக்க மாதிரி வாயை வச்சுட்டு இருக்கான்.
நாய் வாயன், குரங்கு வாயன், பன்னி வாயன்.
அவ்வளவு வாயும் ஒரே வாயிலா தெரியுது.
நடிப்பு அரக்கன். நடிப்பு வாயில வந்துரும் வாயில எனக்கு. ஆமா
தேவையில்லாம அந்த வார்த்தையை வாயில இருந்து வர வச்சிடாத.
என்னை பத்தி ஏற்கனவே பேசுனா, என்னை பத்தி நான் அவ்வளவு உனக்கு ஒரு இழிவா போயிட்டேன்னா,
நான் உனக்கு என்ன அவ்வளவு இலக்காரமா
ஜிபி முத்து பேசணுன்னே ஈன்னு மூஞ்ச காட்டுவான்.
அப்படியா இருக்கு நம்ம மூஞ்சி.
அவர் சேலத்துல வந்து ஒரு வீடியோ பண்ண வந்தாரு. நான் இதுல உட்கார்ந்துருக்கேன். அதுல இருந்து ஆனந்திட்ட கேட்காரு, அண்ணன் கூட சின்ன ஒரு உட்காந்துட்டு அண்ணன் கிட்ட போய் உட்காரட்டுமான்னு கேட்காரு. அப்போ கூட அண்ணன் இங்க வாங்க உட்காருங்கன்ட்டு நான் ஒரு மரியாதைன்னு சொன்னேன். இந்த gp muthu அப்ப கீழ்த்தரமான ஆள் கிடையாது. அவனுடைய ஜாதி நிக்கல நிக்கல, இப்ப மட்டும் ஜாதி நிக்கி உனக்கு வந்து
நாக்கு உளறிச்சுனே. மவனை உளறதுக்கு நாக்கே இல்லாம பண்ணிடுவேன்.
தலக்கணம் இருக்கக்கூடாதுனே. ஏனே தலக்கணம்.
இந்த விஷயத்துல என்ன நீங்க விமர்சனம் பண்ணாலும் சரி, அவருக்கு திமிரு தலைக்கணம் தான்.
ஆமா,
ஆணவத்துல ஆடாதடா, ராணுவத்துல அழிஞ்சவங்களை விட ஆணவத்துல அழிஞ்சவங்க தான் அதிகம்.
அவளுக்கு வால் போஸ்ட் அடிச்சு விட்டிருக்காவோ, அது போட்டு விட்டிருக்காவோ, இது போட்டிருக்காவோ, நடிப்பு கிறுக்க. அட எச்சிக்கால பையில.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
நான் ஒரு கமாண்டுக்கே 10 வார்த்தை பேசுவேன். நீ என்ன, நீ எல்லா சேனலும் பேசுனா நான் உனக்கு கிழிக்காம விடுவேன்.
பூனை வாழை விட்டுட்டு புலி வாழை பிடிச்சிட்டா
நீ போனை மட்டும் அவனை எடுத்திருந்தா உன்னை வச்சு கிழிச்சிருப்பேன்.
சாரி சாரி சொல்லாரா, சாரிங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்காதடா. மறுபடியும் சாரிங்க, மறுபடியும் சாரிங்க.
பொதுவாகவே சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க, அதாவது இன்ஸ்டால இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு சாதியை தூக்கி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கிறத நீங்க எப்படி நான் பாக்குறீங்க?
யாருக்கு யாரும் தரந்தாழ்ந்து போகல, எல்லாருமே ஒண்ணுதான், சமம்தான்.
தொட்டப்ப கட்ட மூத்திரத்தை வாங்கி குடுறா.
யாரையுமே கீழ்த்தரமா பேசாதீங்கன்னே. அதெல்லாம் அந்த காலம், இப்பெல்லாம் அப்படி கிடையாது. எல்லாருமே சமம் தான்.
ஏ சூப்பர்ப்பா, நீ இந்த மாதிரி பேசுன பார்த்தே இல்லப்பா.
நம்ம வீடியோ பார்க்கறது யாரு பார்க்கா? எல்லா சமயம் பார்க்காங்க. நம்மளும் வீடியோ இது பண்றோம். அதெல்லாம் நம்ம அதை பேசக்கூடாது. அந்த திவாகர் அவன்லாம் போட்டது மகா தப்பு.
அவன் போடுற போய் அவனே மாட்டிக்கிட்டான். யார் யாரு தப்பு செஞ்சாலோ அதை அவனே மாட்டி சீரழிவான். அதான் சீரழிஞ்சிருக்கான்.
சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறவாங்கன்னு சொல்லுவாங்க, அது இதுதானா?
ஆமா, நீ ஒரு டாக்டர்னா டாக்டர் மாதிரி தன்மையா பேசணும்.
அதான் எங்களுக்கும் புரியல. நான் யாரு நான் யாருன்னு கேட்டுட்டு இருந்த இவனை யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து டாக்டர் நம்ப வச்சிருக்காங்க.
என்ன ஜிபி முத்துனா என் திவாகருக்கு மூஞ்சி சுழியுது?
அவனுக்கு வந்து ஒரு பொறாம பிடிச்சவன், கெட்ட எண்ணம் பிடிச்சவனா இருப்பான். என்ன செய்ய முடியும்?
பொறாம ஏன்டா அப்படி இருக்கானுங்க? எவனுமே முன்னேற கூடாதுங்கிறானுங்க. முன்னேறினால பொறாம பிடிச்சி அலைகிறானுங்க. என்னத்த சொல்ற?
ஆல்ரெடி நம்ம ஒரு விஷயம் ஒண்ணு பேசியிருந்தோம், அந்த ஆளுக்கு அறிவுரை சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க அப்படின்னு. இப்ப திருப்பியே இவர் இதுமாதிரி பேசுறாரு. அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த இவர்கிட்ட
திருப்பி இன்னொரு விஷயம் பேசியிருக்கான். என்ன விஷயம் பேசியிருக்கான்னா, நான் வந்து நான் ஏற்கனவே நாங்க வந்து ராஜபரம்
பிலாங்ஸ் டு ராஜ பரம்பரை தாமா. ஸோ அது நேச்சராகவே வந்து உங்களுக்கு அந்த கெத்து, நடக்கிற விதம், பேசுற தோரணை. மதுரையில நாங்களும் ஒரு ராஜ பரம்பரைன்னு வைங்களேன். நேச்சராகவே ஒரு ஆட்டிடியூட் இருக்குமா. நம்ம நடந்தாலே அதுல ஒரு ஆட்டிடியூட், பேசுறது ஒரு ஆட்டிடியூட்.
ராஜ பரம்பரை.
அடுத்த வேலை டீக்கு வெளியில ராஜ பரம்பரை மூஞ்சி
டிரைவர்.
யாருக்கு யாரு ராஜா?
எல்லாருமே சமம் தானே.
சொல்லுங்க.
கண்டிப்பா.
எல்லாரும் இப்போ ஒரு ஓட்டு ஈட்டு எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு முதலமைச்சர் ஆகுனாலே எல்லாரும் ஓட்டு போடாதான் அவங்க முதலமைச்சர் ஆக முடியும். தனிப்பட்ட முறையில் யாரும் முதலமைச்சர் ஆக முடியாது.
திவாகருக்கு வந்து உட்கார வச்சு ஒரு அறிவுரை சொல்லணும் அப்படின்னா அது என்ன சொல்லுவீங்க?
இப்போ முழு மெண்டல்.
ஆமா, நீ லூசு நினைச்சா நான் லூசுடா லூசுடா லூசுடா.
முழு மெண்டலை வந்து அறிவுரை சொல்லிடலாம். நான் மெண்டல் மாதிரி நடிக்காம பாத்தீங்களா, அவனை அறிவுரை சொல்லவே முடியாது.
என்னடா
நான் பைத்தியம் ஆயிட்டேன், எனக்கு எதுவும் தெரியாது. போலீஸ் புடிச்சா கூட என் மேல கேஸ் கிடையாது.
நீ பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ண வேணாம், உன்னை பார்த்தாலே தெரியுது பைத்தியம் புடிச்ச குரங்குன்னு.
அதனால வந்து அது ஒரு மரமண்டை. அந்த மரமண்டையை பத்தி நம்ம பேச பேச நம்மளுக்கு ஒரு இதுதான்.
என்ன பார்த்தா அவ்வளவு கேவலமான ஆளு தெரியுதா?
இல்லைங்க சார், உங்களை பார்த்தா கேவலமான ஆள் மாதிரி தெரியலங்க சார், பெரிய பிச்சைக்கார மாதிரி தெரியுங்க சார். ஆமாங்க சார்.
ஏன்னா அவர் என்ன என்னுடைய வளர்ச்சி பிடிக்காம.
ஆமா ஆமா ஆமா, இவர் பெரிய வளர்ச்சி வந்துட்டார்ல, இவரை நான் பிடிக்காம இருக்கோம்.
முண்டா பலிக்கு சோப்பா காசு இல்லாம இது நாயே, இதுக்கு என்ன தொழில் தெரியும்?
நேர்ல பாக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சுன்னா போய் பாப்பீங்களா?
நேர்லயா? அந்த எரும மாட நாயக்கு நேர்ல பார்க்கணும்.
இதுக்கு செருப்பாலே அடிச்சிருக்கலாம்.
நேர்ல கிடைக்க வாய்ப்பு கிடைச்சுன்னா நீ சோத்தை தான் திங்கியா இல்ல வேற எதுவும் குலைச்சி திங்கியான்னு கேட்பேன்.
முட்டாப்பல சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா? சோத்த தான் திங்கிறேன். சோத்த தானே திங்கிற?
ஏப்பா அடிக்கிற?
அடிக்காம என்ன பண்றது?
நீ இப்படி பேசுறிய, நீ டாக்டர் தானே, உங்க டாக்டர்னா என்ன? டாக்டர்னா எல்லா சமுதாய ஆட்களும் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க, நீ தொட்டு கிட்டு பார்க்கணும்.
ஒரு டாக்டரா இருந்துகிட்டு ஏன் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு போறாரு?
இவன் ஒரு டாக்டரே இல்ல. நான் இவ்ளோ நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான். Memory loss patient.
இது ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, என்ன வந்து சாதி வெறியனா இங்க வந்து போர்ட்ரேட் பண்ணி காமிக்கிறாங்க.
சாதி வெறியனா நம்ம பார்க்கலையே, எல்லாருமே ஒண்ணு வந்து நல்லா தான் பார்த்தாங்க. யாருமே ஜாதியை பத்தி ஒண்ணு ஒண்ணு யாரும் பேசலையே.
ஆமா,
நீ தானே பேசுனா.
நானா தான் ஓடிட்டனா?
இந்த மாதிரி பேசுறவங்க வருங்காலத்துல உள்ள தலைமுறைய இதே மாதிரி பேச தூண்டும். இவன் பேசுறத பார்த்தா.
தப்பா நினைக்காதீங்க, அவர் ஒரு விளம்பர பிரியரு. இப்படி ஏதாவது பத்திரிகையில விளம்பரம் வந்துச்சுன்னா அரசியல சேர்ந்து பெரிய ஆளாகலாம்னு யாரோ சொல்லிருக்காங்க. அதுக்கு தான் ஆசைப்பட்டு இப்படி போய் சொல்லிட்டாரு.
இவன் பேசுற அப்படி ஒரு தற்கூரியா பேசுறான்.
அண்ணே குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானும் எஜுகேட்டட் ஃபேமிலி.
என்னது எச்சக்கல ஃபேமிலியா?
இவன் இன்ஸ்டாவில இருந்து நீ ஒரு பொது தளத்துல இருந்து நீ பேசுறது தப்புங்கண்ணா.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
ஏன்னா இப்ப மெட்டாவுக்கே நன்றி சொல்லுவீங்க இன்ஸ்டா ஐடியை தூக்குனதுக்கு.
ஆமா, இவன் இதுக்கு இன்ஸ்டாகிராம் கோரி நன்றி தான் எனக்கு.
சந்தோஷம்.
இன்னொரு ஐடி ஓபன் பண்ணாரு, அதையும் ரிப்போர்ட் அடிச்சு விட்டாங்கண்ணே.
அப்படியா ஓபன் பண்ணனா?
ஆமாண்ணே, தமிழ்நாடு நடிப்பு அரக்கன் டாக்டர் திவாகர்னு சொல்லி.
யார் வாயில மண்ணலி போட்டுருவேன். நடிப்பு அரக்கன்.
நீ என்னோட ஒரு முகத்தை தான் பார்த்திருக்கிற, எனக்கு இன்னொரு முகம் இருக்கு.
அந்த மூஞ்சாவது நல்லா இருக்குமா? பார்க்கலாம்.
ஆனா இந்த வார்த்தையை வாயிலிருந்து வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
என் வாயிலிருந்து வார்த்தை வந்துருனே. யாரு நடிப்பு அரக்கன்?
வேற யாரு? நான் தான்.
அவன் மென்டலு. அவன் எங்க இருக்கிறான்னு பக்குவமா பார்த்து பின்னாடி போய் அவனை ரெண்டு கையிலையும் விலங்கு போட்டு அவனை எடுத்து போய் கீழ்ப்பாக்கம் ஆஸ்பத்திரியில் விடணும்.
சும்மா போட்டு இப்படி பண்றது நடிப்பா?
ஆனா அவன் அவ்வளவு காரி துப்பியோ வெக்கமே இல்லாம சிரிச்சுன்றீங்கள.
எத்தனை பேர் நடிக்காங்கண்ணே, எவ்வளவு நடிப்பு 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 அப்படி கரைச்சு குடிச்சு எத்தனை பேர் இருக்காங்க. அவங்க சொல்ல நடிப்பறக்குன்ட்டு நீ என்ன நடிப்பறக்க?
ஹலோ மிஸ்டர், ரொம்ப ஓட்டாதீங்க. 2016ல நான் தான் சிஎம்.
ஈஎஸ் விக்க வச்சாமா நீ சிஎம் ஆயிடுவன்ற.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.